வணக்கம். ஆடி கடைவெளியை முன்னிட்டு அரியலூர் நகரில் உள்ள பல்வேறு அம்மன் கோவிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால் காவடி எடுத்து வழிபாடு நடத்தினர். இனி விரிவான செய்திகள். ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாரியம்மன் கோவிலுக்கு பக்தர்கள் தங்கள் நேர்த்திக் கடனை திரளாக சென்று செலுத்துவது வழக்கம். அரியலூர் நகரில் இன்று கடைவெள்ளியை முன்னிட்டு மேல்தெரு மகா காளியம்மன், சிங்கார தெரு மகா சக்தி மாரியம்மன், பெரிய தெரு மாரியம்மன், கபேரியா தெரு மகா காளியம்மன், கிருஷ்ணன் கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அரியலூர் பேருந்து நிலையம் அருகில் உள்ள செட்டியக்கரையில் இருந்து ஊர்வலமாக முக்கிய வீதிகளின் வழியே பக்தர்கள் சென்றனர். மயில் அலகு குத்தியும் தீச்சட்டி ஏந்தியும் இருபது அடி நீளம் கம்பி அளவுக்கு குத்தியும் பாலகர் முதல் பெரியவர் வரை பால்குடம் எடுத்து ஊர்வலத்தில் சென்றனர். ம மயில் அலகு குத்தியவர்களும் தீச்சட்டி ஏந்தியவர்களும் வழி நெடுகிலும் அம்மன் அருள் பெற்று ஆடியவாறு சென்றது பக்தர்களை மெய்சிலிக்க வைத்தது. அரியலூர் மேலத்தெரு மகா காளியம்மன் கோவிலுக்கு சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் மஞ்சள் ஆடையில் பால்குடம் எடுத்து கடைவீதி முழுவதும் நிரம்பியவாறு சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று ஊர்வ ஊர்வலமாக சென்றது மெய்சிலிக்க வைத்தது. பின்னர் அனைத்து கோவில்களிலும் பக்தர்கள் எடுத்து வந்து பால் குடத்தில் இருந்த பால் கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் பட்டுப்புடவைகள் மற்றும் மலர் மாலைகள் அலங்காரம் செய்யப்பட்டு அம்மனுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்து வழிபட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ராமச்சந்திரன்.